இந்தியாவில் கடலில் கட்டப்பட்ட முதல் பாலம் என்ற சிறப்புக்குரியது பாம்பன் பாலம். இந்த ரயில் பாலம் கட்டுவதற்கான முயற்சிகள் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதாம் ஆண்டில் ஆங்கிலேய அரசாங்கம் இலங்கைக்கு வர்த்தக இணைப்பை விரிவுபடுத்த முடிவு செய்த போது தொடங்கியது. நீண்ட நெடிய கட்டுமான பணிகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திறக்கப்பட்ட இக்கடல் பாலத்தில் இரு ரெண்டு புள்ளி மூணு கிலோமீட்டர் கப்பல்கள் செல்வதற்கு ஏதுவாக பாலத்தின் நடுவில் திறக்கும் கத்திரி வடிவ தூக்கு பாலங்கள் அமைக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மும்பையில் உள்ள பாந்த்ரா ஒர்லி கடற்பாலம் திறப்பதற்கு முன்பு வரை இதுவே இந்தியாவின் மிக நீளமான கடல் பாலமாக விளங்கியது. தற்போது பாம்பன் பாலத்தின் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு புது பொலிவுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய தூக்கு பாலத்தின் நீளம் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து மீட்டர். இதன் வழியே கப்பல் செல்லும் போது அதிகபட்சமாக இருபத்தி ஏழு மீட்டர் உயரம் வரை லிப்ட் போல மேல் நோக்கி இயங்கும். இதுதான் இந்தியாவின் முதல் செங்குத்து லிப்ட் கடல் பாலம் என்ற சிறப்புக்குரியது. விரைவில் பயன்பாட்டுக்கு வர உள்ள இந்த பாம்பன் பாலம் ரயில் பயணிகளுக்கு ஒரு புதுமையான அனுபவத்தை கொடுக்கும்.